இதுதான் அரஃபா மைதானம். ஹாஜிகள் பிறை 9ஆம் நாள் ஒட்டுமொத்த ஹாஜிகளும் இந்த இடத்துல தங்கி இருக்கணும். இந்த மைதானத்தை ஃபுல்லா தங்கியிருப்பாங்க ஹாஜிகள். 9ஆம் நாள் லுஹருடைய தொழுகையை கசராக 2 ரக்காய் இங்கே தொழுவணும். அதே போன்று லுஹருடைய வக்திலேயே கசராக அசருடைய வக்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே தொழ வச்சிருக்காங்க. வரக்கூடிய ஒவ்வொரு ஹாஜிகளுமே இந்த அரஃபா பேரொழியில லுஹருடைய தொழுகையும் அசருடைய தொழுகையும் கசராக 2 ரக்காய் தொழ வேண்டும். எல்லா ஹாஜிகளுமே அரஃபாவில் தங்கணும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஹஜ்ஜு அரஃபா, அரஃபானாலே ஹஜ்ஜு தான். இந்த அரஃபாவில் தங்குனாதான் ஹஜ்ஜு நிறைவேறும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஹஜ்ஜுடைய காலத்துல இந்த இடத்த நம்மளால பார்க்க முடியாது. அதனால உம்ராவுடைய நேரத்தில் நம்ம இந்த இடத்த பார்க்கிறோம். இந்த இடத்துல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி பேருரை, நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி பேருரை நடத்தினார்கள் ஹஜ்ஜின்ற போது. இங்கதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜினுடைய பேருரை நடத்தினாங்க. இங்கதான் இந்த மக்களுக்கு சொன்னாங்க, இன்னா ஹலக்னாக்கும் மின் நப்சி வாஹிதா, நாம் ஒரே ஆத்மா ஒரு ஆண் பெண்ணில் இருந்து படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா ஃபத்ல லி அரபியின் வலா லி அஜமியின், ஒரு அரபி அரபி அல்லாதவரை விட சிறந்தவர் ஆக முடியாது, ஒரு கருப்பர் கருப்பரை விட வெள்ளையர் சிறந்தவர் ஆக முடியாது. இல்லா பி தக்வல்லா, இறையச்சம் யாருக்கு இருக்கிறதோ அவர் தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர். இன்ன அக்கிரமக்கும் இன்தல்லாஹி அத்தகாக்கும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், உங்களில் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர் யார்? யாருடைய உள்ளத்தில் இறையச்சம் இருக்கிறதோ, அல்லாஹ்வுடைய பயம் இருக்கிறதோ, யார் இந்த துன்யாவில் 5 வேளை தொழுகை விடாமல் தொழுது கொண்டிருக்கிறார்களோ, இறையச்சத்தின் அடிப்படையில் தான் சிறந்தவர் ஆக முடியுமே தவிர உலகத்தினுடைய அதிகாரத்தினாலேயோ பெருமையினாலேயோ சிறந்தவர் ஆக முடியாது. எவ்வளவு சொத்துக்காரா இருந்தாலும் சிறந்தவர் ஆக முடியாது. அல்லாட்ட சிறந்தவர் யார் என்றால் யாருடைய உள்ளத்தில் இறையச்சம் இருக்கிறதோ அவர்தான் சிறந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்தில் வைத்துதான் பிரச்சாரம் மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள். இந்த இடத்துல ஒரு குர்ஆனுடைய வசனம் இறங்குனுச்சு, நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை நான் பரிபூர்ணமாக ஆக்கிவிட்டேன், என்னுடைய அருள் கொடையை உங்களுக்கு நியமத்தாக இஸ்லாத்தை நான் கொடுத்து விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நான் உங்களுக்கு இஸ்லாமை பொருந்தி கொண்டேன் என்று இறைவசனம் இருக்குது. எங்க இருக்கு? குர்ஆன்ல 5வது சூரா அல் மாயிதா, அல் மாயிதாவோட 3வது வசனம். ஒரு யூதன் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு யூதன் வந்து கேட்கிறான், உங்க குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்குது, அந்த வசனம் எங்களுக்கு இறங்கி இருந்தால் அதை நாங்கள் பெருநாள் தினமாக கொண்டாடி இருப்போம், அது என்ன வசனம் தெரியுமான்னு கேட்டாங்க. நீ சொல்லு என்னன்னு கேட்டாங்க. இந்த வசனத்தை அவர் சொன்னா. அப்ப உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இரண்டாவது கலீஃபா அவங்க சொல்றாங்க, இந்த வசனம் எங்க இறங்குச்சு, எப்ப இறங்குச்சுங்கிறது தெரியும், இது அரஃபாவுடைய தினத்துல இறங்குச்சு, ஜும்மா தினத்துல இறங்குச்சு என்று உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க. ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களாகி நாம் அறிந்து கொள்ள வேண்டும், அந்த இடத்துல இந்த அரபா பேருவில இறங்கிய வசனம் எதுன்னா, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் தீனா. இது 5வது சூறாவுல மூன்றாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், இந்த வசனம் தான் இங்க இறங்குச்சு. அப்ப அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அல்லாஹ் இன்றைய தினத்தில் பரிபூர்ணமாக ஆக்கி விட்டான். இறங்கிய வசன இடம் இந்த இடம் தான். ஒரு யூதன் அறிந்து வைத்திருந்தான் இந்த திருமறை குர்ஆனுடைய வசனம் எங்க இறங்குச்சுங்கிறத. எனவே இஸ்லாமிய மக்களாகிய நாம் இந்த இடத்துல வந்திருக்குன்னா எல்லாரும் அறிந்து கொள்ள வேண்டும், திருமறை குர்ஆன் இந்த வசனங்கிறது இந்த அரஃபா பேருரையில் தான் இறங்கியது. அதனால தான் இறுதி பேருரை என்ற ஹஜ்ஜு பேருரை ஹதீஸ்களை நாம பார்க்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இந்த எல்லா சஹாபாக்களை வச்சு சொன்னாங்க, இறுதி ஹஜ்ஜில இந்த ஹஜ்ஜுக்கு பிறகு ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத் ஆயிட்டாங்க. இங்க சொன்னாங்க, வல்லிகு ஷாஹிதுல் காயிப், இங்க வந்திருப்பவர்கள் வராதவர்களுக்கு கொண்டு போய் இந்த செய்தியை சேர்த்துருங்க. வல்லிகு அன்னி வல வாயா, என்னை பற்றி ஒரு செய்தி உங்களுக்கு கிடைத்தாலும் இதை மக்கள்கிட்ட போய் சேருங்க என்ற ஒரு பொறுப்பை இந்த உம்மத்திற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துட்டு போனாங்க. அந்த அடிப்படையில் சஹாபாக்கள் எல்லா மூலை முடுக்களையும் போய் என்ன செஞ்சாங்க, இந்த மார்க்கத்தை சொன்னாங்க. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் விருந்தினர்களே, இப்ப இந்த இடத்துல நம்ம பார்க்கறதுடைய நோக்கம் என்ன? நம்முடைய உள்ளத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக ஆற்றிய அந்த உரை மனதில் பதியணும். இந்த இறைவசனம் இறங்கிய இடத்தை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உரை நம்முடைய உலகத்தில் இறையச்சத்தின் மூலமாகத்தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவராக ஆக முடியும். நமக்கு இறையச்சம்னா என்ன? அல்லாஹ் அஞ்சுவது, தொழுகையை நிலைநாட்டுவது, கடமையை நிலைநாட்டுவது, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டு நடப்பது, இதுதான் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நமக்கு ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.